கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. நம்முடைய விலையேறப்பெற்ற பிரான்ஹாம் குடும்பத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற அன்பு சகோதர சகோதரிகளாகிய கர்த்தருக்கு முன்பாக முத்துக்களும் வைரங்களுமாக வார்த்தையினாலே ஜொலித்துக் கொண்டிருக்கின்ற உங்களை கர்த்தர் தாமே அதிகமாக ஆசீர்வதித்திருக்கின்றார். இந்த காலை வேளையிலே தேவன் உங்களிடத்திலே ஒரு சிறு பதிவை பதிவிடுவதற்காக கர்த்தர் செய்த கிருபைக்காய் நான் நன்றி சொல்கிறேன். இன்றைக்கு நாம் தெரிந்து கொள்ளப்பட்ட வேத பகுதி ஆதியாகமம் பதினேழாம் அதிகாரம் ஒன்பது முதல் பன்னெண்டு வரைக்கும் நான் வாசிக்கிறேன். பின்னும் தேவன் ஆபிரகாமை நோக்கி, இப்பொழுது நீயும் உனக்கு பின் தலைமுறை தலைமுறையாக வரும் உன் சந்ததியும் என் உடன்படிக்கையை கைக்கொள்ளுங்கள். எனக்கும் உங்களுக்கும் உங்களுக்கு பின்வரும் உன் சந்ததிக்கும் நடுவே உண்டாய் உண்டாகிறதும் நீங்கள் கைக்கொள்ள வேண்டியதுமான என் உடன்படிக்கை என்னவென்றால், உங்களுக்குள் பிறக்கும் சகல ஆண் பிள்ளைகளுக்கும் விருத்த சேதனம் பண்ணப்பட வேண்டும். உங்கள் நுனித்தோலின் மாம்சத்தை விருத்த சேதனம் பண்ண கடவீர்கள். அது எனக்கும் உங்களுக்கும் உள்ள உடன்படிக்கைக்கு அடையாளமாக இருக்கும். உங்களில் தலைமுறை தலைமுறையாக பிறக்கும் ஆண் பிள்ளைகள் எல்லாம் எட்டாம் நாளிலே விருத்த சேதனம் பண்ணப்பட வேண்டும். வீட்டிலே பிறந்த பிள்ளையும் உன் வித்து அல்லாத அந்நியனிடத்தில் பணத்திற்கு கொல்லப்பட்ட எந்த பிள்ளையையும் அப்படியே விருத்த சேதனம் பண்ணப்பட வேண்டும் என்று ஆபிரகாமிடத்தில் தேவன் தன்னுடைய உடன்படிக்கையை வைத்துக் கொள்கிறார். நாம் இந்த வேத பகுதிக்காக தெரிந்து கொள்ளப்பட்ட தலைப்பு எட்டாம் நாள் பிரதிஷ்டை என்ற தலைப்பிலே நாம் பேசப் போகின்றோம். பாருங்கள், இன்றைக்கு அநேக சபை ஸ்தாபனங்கள் அவர்களுடைய சபை கோட்பாடுகளின் பிரகாரம் சபைக்கு வருகிற விசுவாசிகள் பெற்றெடுக்கப்படுகிற பிள்ளைகளுக்கு உங்களுக்கு எப்போ சௌரியமோ அப்போ வாங்குங்க, அப்போ வாங்கள், உங்கள் பிள்ளைகளை நாங்கள் பிரதிஷ்டை செய்கிறோம் என்று சில சொல்லு சில பேர் சொல்லுவார்கள். சில சபை ஸ்தாபனுடைய கோட்பாடுகள் மூன்று மாதத்தில், அதாவது தொண்ணூறு நாட்களிலே பிரதிஷ்டை செய்வார்கள். இன்னும் சில சபைகளில் ஒரு மாதத்தில் பிரதிஷ்டை செய்வார்கள். சில சபைகளில் ஆறு மாதம் கழித்து பிரதிஷ்டை செய்வார்கள். சில சபைகளில் பாருங்கள், ஒரு வருடம் கழித்து தான் அந்த குழந்தையை ஆலயத்துக்கு கொண்டு வந்து அது கர்த்தருக்கு முன்பாக பிரதிஷ்டை செய்வார்கள்.
ஆனால் தேவன் ஆபிரகாம் இடத்திலே கொடுக்கப்பட்ட வாக்குத்தத்தம், உனக்கும் உன் பின் வரும் சந்ததிக்கும் தலைமுறை தலைமுறையாக வரும் உன்னுடைய சந்ததிக்கும் என் உடன்படிக்கையை கை கொள்ளுங்கள் என்று தேவன் ஆபிரகாம் இடத்திலே சொன்னார். அப்போ இந்த எட்டாம் நாள் பாரு பாருங்கள், வாரத்துக்கு ஏழு நாட்கள் மாத்திரம்தான் உண்டு. ஏழு நாட்கள் முடிந்த பிறகு மறுபடியுமாக அது முதல் நாளாக இருக்கிறது. அந்த முதல் நாளைத்தான் எட்டாம் நாள் என்று அழைக்கப்படுகிறது. ஆனால் அந்த எட்டாம் நாள் என்பது என்ன? கர்த்தர் ஆறு நாட்கள் பூமியும் அனைத்து விதமான மிருக ஜீவன்களும் எல்லாத்தையும் சிருஷ்டிக்க பண்ணி ஏழாம் நாளிலே ஓய்ந்திருந்தார். பாருங்கள், வேத வார்த்தையின் பிரகாரம் ஏழு தான் கர்த்தருடைய எண்ணாக இருக்கிறது. எட்டு என்பது பிசாசுடைய எண்ணாக இருக்கிறது. ஆனால் தேவன் சொல்லுகிற எட்டாம் நாள் என்பது ஏழு நாட்கள் கழித்து பிறகு வருகின்ற முதல் நாளாக இருக்கிறது. அப்போ தேவன் ஆபிரகாம் இடத்திலே உன்னுடைய சந்ததி பிறக்கின்ற ஆண் பிள்ளைகளுக்கு எட்டாம் நாளிலே நீ விருத்த சேதனம் செய்ய வேண்டும், பிரதிஷ்டை பண்ண வேண்டும் என்று ஆபிரகாம் இடத்துல தேவன் கட்டளை தருகின்றார். அப்ப அந்த எட்டாம் நாள் என்பது எதை குறிக்கிறது? நித்தியத்தை குறிக்கிறது. பதினஞ்சாம் அதிகாரத்தில், ஆதியாகமம் பதினஞ்சாம் அதிகாரத்திலே நீங்கள் வாசித்து பார்க்கலாம். அதாவது ஆதியாகமம் பதினஞ்சாம் அதிகாரம் நான்கும் நான்கு வசனத்தை வாசிக்கிறேன். அப்பொழுது கர்த்தருடைய வார்த்தை அவனுக்கு உண்டாகி, இவன் உனக்கு சுதந்திரவாளி அல்ல, உன் கர்ப்ப பிறப்பாய் இருப்பவனே உனக்கு சுதந்திரவாளியாக இருப்பான் என்று சொல்லி, அவர் அவனை வெளியே அழைத்து, நீ வானத்தை அண்ணாந்து பார், நட்சத்திரங்களை எண்ண உன்னாலே கூடுமானால் அவைகளை எண்ணு என்று சொல்லி, பின்பு அவனை நோக்கி, உன் சந்ததி இவ்வண்ணமாய் இருக்கும் என்று தேவன் ஆபிரகாமிடத்திலே வெளிப்படுத்தி காண்பிக்கின்றார். அப்போ வானத்தில் இருக்கிற இருக்கிற நட்சத்திரங்கள் எதற்காக அடையாளமாக இருக்கிறது? அது பரலோகத்தினுடைய பிள்ளைகளாக தேவன் ஆபிரகாமுக்கு உன் சந்ததி என்று வெளிப்படுத்தி காண்பிக்கின்றார். அப்போ பழைய ஏற்பாடு நாட்களிலே தேவன் ஆபிரகாம் மூலியமாக சொல்லப்பட்ட அந்த உடன்படிக்கையாகிய அந்த விருத்தசேதன பிரகாரமாகத்தான் ஒரு பிள்ளை, ஒரு குழந்தை அங்கு பிறக்கும் என்றால் அந்த குழந்தையை விருத்தசேதனம் செய்கின்ற பொழுது அது ஆபிரகாமுடைய சந்ததி, இது யெகோவா தேவனுடைய ஜனக்கூட்டம், இது யெகோவா தேவனால தெரிந்து கொள்ளப்பட்ட பிள்ளை என்னக்கூடிய அது ஒரு அடையாளமாக இருக்கிறது. அப்போ அன்றைய நாட்களிலே விருத்த சேதனம் பண்ணப்படாத பிள்ளைகள் புறஜாதியாராகவும் அந்நியராகவும் இருந்தார்கள். தேவனுக்கு விரோதமான ஜனக்கூட்டமாக அவர்கள் இருந்தார்கள். ஆனால் தேவனால தெரிந்து கொள்ளப்பட்ட அந்த ஜனத்துக்கு மாத்திரமே தேவன் தன்னுடைய கட்டளையை உடன்படிக்கை கொடுத்து எட்டாம் நாளிலே நீங்கள் ஆபிரகாம்கிட்ட நான் சொன்னது போல, உடன்படிக்கை பண்ணி கொண்டது போல, எட்டாம் நாளிலே நீங்கள் விதை செய்கின்ற பொழுது நீங்கள் என்னுடைய ஜனங்கள், நீங்கள் என்னுடைய பிள்ளைகள் என்று ஆபிரகாமின் மாம்ச சந்ததியிலே தேவன் கொடுக்கப்பட்ட உடன்படிக்கையாக இருக்கிறது. அப்படி என்றால் இன்றைக்கு நாம் எங்கே இருக்கின்றோம்? இந்த கடைசி நாட்களில் நாம் இருக்கின்றோம். அப்போ தேவன் இந்த கடைசி நாட்களில் தேவன் நமக்கென்று ஒரு அடையாளத்தை தேவன் தர வேண்டும். ஏனென்றால் நோவா நாட்களிலே தேவகுமாரர்கள் மனுஷகுமார்த்தி சௌந்தரமலை கண்டு பெண் கொடுத்து பெண் எடுத்தது போலவே இந்த கடைசி நாட்களிலே இந்த உலகம் எல்லாம் பாருங்கள், கலப்பு மார்க்கமாக யாரு எந்த வம்சம் என்று தெரியாமல் செல்லுகிற இடமெல்லாம் சகோதர சகோதரிகள், அதாவது ஒரு ஆண் பெண் பாருங்கள், அங்கே திருமணம் செய்து கொள்கிறார்கள். இந்தியாவில் இருக்கிறவர்கள் அமெரிக்காவில் திருமணம் செய்கிறார்கள், அமெரிக்காவில் இருக்கிற இந்தியாவில் திருமணம் செய்கிறார்கள். இப்படியாக வேறு வேறு நாட்டவர் வேறு வேறு நாட்டவரை திருமணம் செய்து கொண்டு இப்படியாக இன்றைக்கு நாகரிகம் வளர்ந்து வருகிற இந்த நாட்களிலே கர்த்தருடைய பிள்ளைகள் யார் அப்படி என்ற ஒரு அடையாளம் இந்த ஜனங்கள் மத்தியிலே தேவன் வைக்கின்றார். இன்றைக்கு பரிசுத்தாவியே கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு அடையாளமாக இருக்கிறது. நீங்கள் எபேசியர் நான்காம் அதிகாரம் முப்பதாம் வசனத்தை வாசிப்பீர் என்றால், மீட்கப்படும் நாளைக்கென்று முத்திரையை கொடுக்கப்பட்ட பரிசுத்தாவி என்று சொல்லப்பட்டிருக்கும். அப்ப இந்த மீட்கப்படுதல் என்பது என்ன? எடுக்கப்படுதல். அப்ப அந்த பரிசுத்தாவியை பெற்றுக்கொண்ட பிள்ளைகள் மாத்திரமே பரலோகத்திலே ஆபிரகாமுடைய சந்ததி போலவே தேவன் பரலோகத்துக்கென்று நியமிக்கப்பட்ட பிள்ளைகள் தான் இந்த கடைசி நாட்களிலே பரிசுத்தாவி என சொல்லக்கூடிய அந்த முத்திரையை தேவன் போட்டு வைக்கின்றார். கோடிக்கணக்கான ஜனங்கள் பூமியில இருந்தாலும் கர்த்தராலே முன்குறிக்கப்பட்ட மணவாட்டி யார் அல்லது கர்த்தருடைய தேவபுத்திரர் யார் என்று ஜனங்கள் மத்தியிலே தேவன் ஒருவரை தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் அவர்களுக்கு தேவன் இந்த கடைசி நாட்களிலே பரிசுத்தாவி என சொல்லக்கூடிய அந்த முத்திரையை போட்டு அந்த முத்திரையின் மூலியமாக தேவன் அவர்களை எடுத்துக் கொள்கின்றார். இது இன்றைக்கு ராஜரீக சந்ததிக்கு சொல்லப்பட்ட வாக்குத்தத்தம். ஆனால் ஆபிரகாமுடைய மாம்ச பிரகாரமான சந்ததி கொடுக்கப்பட்ட வாக்குத்தத்தம் தான் பாருங்கள், அன்றைக்கு அது விருத்த சேதனமாக இருந்தது. ஆனால் இன்றைக்கு கர்த்தராக இயேசு கிறிஸ்துனுடைய ராஜரீக சந்ததி ஆகிய தன் மணவாட்டி கொடுக்கப்பட்ட வாக்குத்தத்தம் என்பது என்ன? இன்றைக்கு அது பரிசுத்தாவியாக தேவன் இன்றைக்கு முத்திரையாக தேவன் தன் பிள்ளைகளுக்கு, தன் மணவாட்டிக்கு, தன் புத்திரருக்கு பரிசுத்தாவி என சொல்லக்கூடிய அந்த முத்திரையை தேவன் தருகிறார். இப்பொழுது நாம் பழைய ஏற்பாட்டில் எட்டாம் நாளில் சொல்லப்பட்ட அந்த விருத்தசேதனத்தை பற்றி கொஞ்சம் பார்த்துவிட்ட பிறகு இந்த கடைசி நாட்களிலே அந்த விருத்தசேதனம் எப்படியாக இன்றைக்கு பரிசுத்தாவி ஆனது என்பதை பற்றியும் நாம் பார்க்கலாம். பாருங்கள், அப்போ இந்த ஆபிரகாம் இடத்துல தேவன் எட்டாம் நாளிலே அவர் செய்ய வேண்டிய உடன்படிக்கையின் மூலியமாக தேவன் ஆபிரகாமுக்கு வெளிப்படுத்த காரியத்தை தான் ஈசாக்கு பிறக்கின்ற பொழுது ஈசாக்குக்கு தே ஆபிரகாம் தேவன் சொன்ன வார்த்தையின் பிரகாரம் அந்த கட்டளையை அங்க நிறைவேற்றுகிறார். பாருங்கள், ஆதியாகமம் இருபத்தி ஒன்றாம் அதிகாரம் ஒன்றிலிருந்து ஐந்து வரைக்கும் நான் வாசிக்கிறேன். கர்த்தர் தாம் சொல்லியிருந்தபடி சாராளின் பேரில் கடாட்சமானார். கர்த்தர் தாம் உரைத்தபடியே சாராளுக்கு செய்தருளினார். ஆபிரகாம் முதிர் வயதாய் இருக்கையில் சாராள் கர்ப்பவதியாகி தேவன் குறித்திருந்த காலத்திலே அவனுக்கு ஒரு குமாரனை பெற்றாள். அப்பொழுது ஆபிரகாம் தனக்கு சாராள் பெற்ற குமாரனுக்கு ஈசாக் என்று பெயரிட்டான். தன் குமாரனாகிய ஈசாக்கு பிறந்தபோது, மன்னிக்கவும், தன் குமாரனாகிய ஈசாக்கு பிறந்த எட்டாம் நாளிலே ஆபிரகாம் தனக்கு தேவன் கட்டளையிட்டபடியே அவனுக்கு விருத்தசேதனம் பண்ணினான். பாருங்கள், வாரத்துக்கு ஏழு நாள் தான். எட்டாம் நாள் என்பது முதல் நாளை குறிக்கிறது. அந்த முதல் நாள் என்பது எதை குறிக்கிறது? நித்தியத்தை குறிக்கிறது. அந்த நித்தியத்துக்கு தான் ஆபிரகாமை தேவன் வெளி அழைத்துக் கொண்டு வந்து, நீ வானத்தில் இருக்கிற நட்சத்திரங்களை எண்ணிப்பார், நட்சத்திரங்கள் உன்னால் என்ன கூடுமா, அதுதான் உன்னோட சந்ததி. அப்ப இந்த எட்டாம் நாள் என்பது என்ன? அது நித்தியத்துக்காக நியமிக்கப்படுகிற ஒரு பிரதிஷ்டையாக இருக்கிறது. தேவன் ஆபிரகாமிடத்திலே வாக்குத்தத்தம் செய்யப்பட்ட வானத்தின் நட்சத்திரங்களை எண்ணிப்பார், அது உன்னுடைய வம்சமாக இருக்கிறது, உன்னுடைய சந்ததியாக இருக்கிறது. அப்போ அந்த சந்ததிக்கு நியமிக்கப்படுகிற பிள்ளைகளைத்தான் பாருங்கள் தேவன் ஆபிரகாமின் மூலியமாக எட்டாம் நாளிலே நீ ஈசாக்குக்கு பிரதிஷ்டை பண்ணு என்று தலைமுறை தலைமுறை இந்த உலகம் முடிகிற தலைமுறைக்கு வரைக்கும் பாருங்கள், எட்டாம் நாளுக்காக நீ விருத்தசேதனம் செய் என்று தேவன் ஆபிரகாம் இடத்திலே வாக்குத்தத்தம் செய்திருந்தார். அதே போலத்தான் பாருங்கள், இயேசு கிறிஸ்து பூமியில பிறக்கின்ற பொழுதும் இயேசு கிறிஸ்துவுடைய பிறப்பிலே பாருங்கள், அதே தான் நடந்தது.
பாருங்கள், லூக்கா இரண்டாவது அதிகாரம் இருபத்தி ஒன்றும் இருபத்தி மூன்றும் வாசிக்கிறேன். பிள்ளைக்கு விருத்தசேதனம் பண்ணப்பட வேண்டிய எட்டாம் நாளிலே அது கர்ப்பத்தில் உற்பவித்திருக்கின்ற முன்னமே தேவதூதனால் சொல்லப்பட்டபடியே அதற்கு இயேசு என்று பெயரிட்டார்கள். மோசேயின் நியாய பிரமாணத்தின் படியே அவர்களுடைய சுத்திகரிப்பின் நாட்கள் நிறைவேறின போது. பாருங்கள், முதற் பேறானாய் எந்த ஆண் பிள்ளையும் கர்த்தருடைய பரிசுத்தமானது எண்ணப்படும் என்று கர்த்தருடைய நியாயப்பிரமாணத்தினால் எழுதியிருக்கிறபடி அவரை கர்த்தருக்கென்று ஒப்புக் கொடுக்கவும். பாருங்கள், இயேசு கிறிஸ்து பிறந்த உடனேயே கபிரியேல் தூதன் மூலியமாக மரியாளிடத்திலும் யோசேப்பிடத்தில் சொல்லப்பட்ட இயேசு என்று பெயர் வைக்கும்படியாக அங்கே பெயர் வைக்கப்பட்டு எட்டாம் நாளிலே விருத்த சேதனம் செய்தார்கள். பாருங்கள், ஆபிரகாமுடைய வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட அந்த உடன்படிக்கையின் மூலியமாக இயேசு கிறிஸ்துவுக்கும் எட்டாம் நாளிலே விருத்தசேதனம் செய்தார்கள். அதே போல பாருங்கள், யோவான் ஸ்நானகனுக்கும் அதே செய்யப்படுகிறது. பாருங்கள், அதே லூக்கா ஒன்றாம் அதிகாரம்.
எலிசபெத்துக்கு பிரசவ காலம் நிறைவேறின போது அவள் ஒரு புத்திரனை பெற்றாள். கர்த்தர் அவரிடத்தில் தம்முடைய இரக்கத்தை விளங்க பண்ணினார் என்று அவளுடைய அயலகத்தாரும் பந்து ஜனங்களும் கேள்விப்பட்டு அவளோடு கூட சந்தோஷப்பட்டார்கள். எட்டாம் நாளிலே பிள்ளைக்கு விருத்தசேதனம் பண்ணும்படிக்கு அவர்கள் வந்து அதன் தகப்பனுடைய நாமத்தின்படி அதற்கு சகரியா என பெயரிட போனார்கள். அப்பொழுது அதன் தாய், அப்படியல்ல, அதற்கு யோவான் என்று பெயரிட வேண்டும் என்றாள். பாருங்கள், அப்ப இந்த எட்டாம் நாள்ல பாருங்கள், வேத வார்த்தையின் பிரகாரம் யோவான் ஸ்நானமாகட்டும், இயேசு கிறிஸ்துவாகட்டும், ஈசாக்காகட்டும், பாருங்கள், வேத வார்த்தையின் பிரகாரம் ஆபிரகாம் இடத்துல தேவன் எப்படிப்பட்ட உடன்படிக்கை செய்திருந்தாரோ அந்த உடன்படிக்கையின் பிரகாரம் பாருங்கள், அவர்களுக்கு அங்கே விருத்த சேதனம் செய்யப்பட்டு எட்டாம் நாளில் பிரதிஷ்டை செய்யப்பட்டது. ஆனால் ஆபிரகாம் பாருங்கள், எட்டாம் நாளிலே ஆபிரகாமுக்கு தேவன் விருத்த சேதனம் செய்யப்படவில்லை. ஏனென்றால் ஆபிரகாம் ஊர் எனும் பட்டணத்தில் இருக்கின்ற பொழுது பாருங்கள், அவரை தேவன் எப்பொழுது அவரை ஆபிரகாமை தெரிந்து கொள்ளப்பட்டாரோ அப்பொழுதுதான் ஆபிரகாமுக்கு அங்கே விருத்த சேதனம் செய்ய வைக்கின்றார். பாருங்கள், ஆதியாகமம் பதினேழாவது அதிகாரம் இருபத்தி நான்காவது வசனத்தை நான் கொஞ்சம் வாசிக்கின்றேன்.
ஆபிரகாமுடைய நுனித்தோலின் மாம்ச மாம்சம் மாம்சம் விருத்தசேதனம் பண்ணப்படும் போது அவன் தொன்னூற்றி ஒன்பது வயதாக இருந்தான். பாருங்கள், ஆபிரகாமுக்கு தொண்ணூத்தி ஒன்பது வயதில் விருத்தசேதனம் பண்ணப்பட்டது. ஆனால் மற்றவர்கள் பாருங்கள், அவர்கள் பிறந்த எட்டாம் நாளிலே பிரதிஷ்டை விருத்தசேதனம் செய்யப்பட்டது. அப்போ ஆபிரகாமை தேவன் எப்பொழுது தன் அவரை ஆபிரகாமை தெரிந்து கொண்டாரோ அந்த தெரிந்து கொண்ட அந்த நேரத்தில் மாத்திரமே தேவன் ஆபிரகாம் இடத்துல உடன்படிக்கை செய்து கொண்டார். ஆனால் ஆபிரகாம் மூலியமாக வந்த சந்ததிக்கு பாருங்கள், எட்டாம் நாளிலே தேவன் பிரதிஷ்டை பண்ண வேண்டும் என்றும் தேவன் கட்டளை கொடுத்திருக்கின்றார். ஆனால் இன்றைக்கு நாம் என்ன செய்து கொண்டிருக்கின்றோம்? சபை ஸ்தாபனங்கள் என்ன செய்கின்றது? கர்த்தருடைய வார்த்தையை மறுதலித்து எட்டாம் நாளில் செய்யப்பட வேண்டிய கர்த்தருடைய உடன்படிக்கையாகிய ஆபிரகாமுடைய சந்ததிக்கு கொடுக்கப்பட்ட உடன்படிக்கையை மீறி அவர்களுடைய சபை ஸ்தாபன கோட்பாடுகள் அவர்களுக்கு எப்போ நேரம் இருக்கிறதோ அப்பொழுது பாருங்கள் அவர்கள் செய்து செய்வதாக கர்த்தருடைய வார்த்தையை மறுதலித்துக் கொண்டு கிறிஸ்தவர்கள் என்று சொல்லிக்கொண்டு சபைக்கு வேதாகமத்தை எடுத்துக்கொண்டு சென்று கொண்டிருக்கின்றார்கள். அப்போ இன்றைக்கு நாம் எங்கே இருக்கின்றோம்? சபை ஸ்தாபனங்கள் கோட்பாடின் பிரகாரம் ஒரு சபை ஒரு மாதத்திலும், ஒரு சபை மூன்று மாதத்திலும், இன்னொரு சபை தொண்ணூறு நாட்களிலும், இன்னொரு சபை ஆறு மாதத்திலும், இன்னொரு சபை ஒரு வருடத்துக்கு பிறகு பாருங்கள் தன்னுடைய பிள்ளைகளுக்கு பிரதிஷ்டை செய்து தேவனுக்கு முன்பாக கொண்டு வந்து பிரதிஷ்டை செய்கிறார்கள். ஆனால் கர்த்தருடைய வார்த்தை சொல்கிறது எட்டாம் நாளிலே. அந்த எட்டாம் நாள் என்பது என்ன? அது நித்தியத்துக்காக உங்களுடைய பிள்ளைகளை நீங்கள் கர்த்தருக்கு முன்பாக, சமூகத்துக்கு முன்பாக கொண்டு வந்து இது கர்த்தருடைய பிள்ளை என்று நீங்கள் கர்த்தருக்கு பாருங்கள் பிரதிஷ்டை செய்ய வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறது. மனித ஞானங்கள் இதை மாற்றி போட்டு விட்டது, சபை கோட்பாடுகள் இதை மாற்றி போட்டு விட்டது, பாரம்பரியங்கள் இதை மாற்றி போட்டு விட்டது. பாருங்கள், இது பழைய ஏற்பாட்டில் சொல்லப்பட்ட காரியமாக இருக்கின்றது. ஆனால் இன்றைக்கு விருத்த சேதனம் என்பது என்ன?
பாருங்கள், பழைய ஏற்பாட்டிலே நுனித்தோலை வெட்டி கொண்டார்கள். அது ஆபிரகாமுடைய பாம்ச பிரகாரமான சந்ததிக்கு அது ஒரு அடையாளம். விருத்த சேதனம் பண்ணாத பிள்ளைகள் கர்த்தருடைய பிள்ளைகள் அல்ல. அவர்கள் கர்த்தருடைய ஜனத்திலிருந்து அறுபுண்டு கொல்லப்படும் என்று வேதம் சொல்கிறது. ஆபிரகாம் மூலியமாக தேவன் யாரிடத்தில் தன்னுடைய விருத்தசேதனமாகிய உடன்படிக்கையை பண்ணி கொண்டாரோ அந்த பிள்ளைகள் மாத்திரமே அன்றைக்கு தேவனுடைய ஜனங்களாக இருந்தார்கள். ஆனால் சில காலம் செல்லுகின்ற பொழுது அவர்கள் தேவனுக்கென்று பலியை மாத்திரம் கொடுத்துவிட்டு தன்னுடைய பாவங்களுக்கும் தன்னுடைய குடும்பத்தின் வருகிற குமாரத்தன் குமார பிள்ளைகளுக்கு வருகிற பாவங்களுக்காக ஒரு ஆடுகளை பலியிட்டு கொடுத்துவிட்டு நுனித்தோலை மாத்திரம் வெட்டி போட்டுவிட்டு கர்த்தருக்கென்று ஒரு மனம் திரும்புதல் இல்லாமல், கர்த்தருக்கு முன்பாக பயம் இல்லாமல் அவர்கள் மென்மேலும் பாவத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற பொழுது தேவன் யோவான் ஸ்நானகன் மூலியமாக ஞானஸ்நானம் என்ன சொல்லக்கூடிய ஒரு அடையாளத்தை தேவன் தன்னுடைய திருதர்சி மூலியமாக தேவன் பூமிக்கு ஞானஸ்நானத்தை கொண்டு வருகின்றார். ஆனால் இயேசு கிறிஸ்து புதிய, அதாவது பழைய ஏற்பாட்டின் முடிவாகவும் புதிய ஏற்பாட்டினுடைய உடைய தொடக்கமாகவும் இயேசு கிறிஸ்து வருகின்ற பொழுது அவரே தேவனாக இருப்பதனாலே அவர் நியாய பிரமாணத்துக்கும் கீழ்ப்படிய வேண்டியதாக இருக்கின்றது. வருகிற புதிய மன்னாவாகிய ஞானஸ்நானத்துக்கும் அவர் கீழ்ப்படிய வேண்டியதாக இருந்தது. அப்போது இயேசு கிறிஸ்து பூமியில பிறக்கின்ற பொழுது எட்டாம் நாளாகிய ஆபிரகாம் கொடுக்கப்பட்ட வாக்குத்தத்தத்தின் பிரகாரம் அவர் எட்டாம் நாளில் பிரதிஷ்டை செய்யப்பட்டார், விருத்தசேதனம் செய்யப்பட்டார். ஆனால் யோவான் ஸ்நானகன் மூலியமாக தேவன் கொடுக்கப்பட்ட பூமிக்கு புதிய மன்னாவாகிய ஞானஸ்நானம் என சொல்லக்கூடிய அந்த வார்த்தைக்கு பாருங்கள், இயேசு கிறிஸ்து முப்பது வயதிலே ஞானஸ்நானத்தை பெற்றுக்கொண்டார். ஏனென்றால் அவர் வார்த்தையின் நிறைவேறுதலாக இருக்கின்றார். வார்த்தையே மாம்சமாகி கிறிஸ்துக்குள் இருப்பதனாலே அவர் தன்னுடைய வேத வார்த்தைகளை நிறைவேற்றுதலாக இருக்கின்றார். அப்படி என்றால் இன்றைக்கு நாம் எங்கே நிற்கின்றோம்? அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த எட்டாம் நாள் என்பது பாருங்கள், அது கர்த்தருடைய நித்தியத்தை குறிக்கிறது. தேவன் ஏழு நாட்கள் வேலை செய்து, மன்னிக்கும் ஆறு நாட்கள் வேலை செய்து ஏழாம் நாளில் ஓய்ந்திருந்தார். ஏழாம் நாள் முடிந்த பிறகு பாருங்கள், மறுபடியும் முதல் நாளுக்கு தேவன் வருகின்றார்.
அதன் முதல் நாள் என்பது என்ன? அது நித்தியத்தை குறிக்கிறது. பாருங்கள், ஒரு செய்தியிலிருந்து நான் வாசிக்கின்றேன். அதற்கு முன்பாக இன்றைக்கு தேவன் இந்த கடைசி நாட்களிலே நம்முடைய பிள்ளைகள் எல்லாரும் பாருங்கள், இன்றைக்கு பூமியில பிறக்கின்றார்கள், நாமளும் பிறக்கின்றோம். அப்போ நம்முடைய முன்னோர்களுடைய நம்முடைய தாத்தா பாட்டி அப்பா அம்மா செல்கிற சபைகளிலே அவர்கள் எப்படிப்பட்ட கோட்பாடுகளில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்களோ அப்படிப்பட்ட கோட்பாடுகள் மூலியமாகத்தான் நாம் எல்லாம் நமக்கு பிரதிஷ்டை பண்ண பண்ண வைத்தார்கள். அல்லது சில சகோதர சகோதரிகள் பாருங்கள், அவர்கள் இந்துவிலிருந்து கன்வெர்ட் ஆகி கர்த்தரை ஏற்றுக்கொண்டு அவர்கள் வருகின்ற பொழுது ஒரு சில பேருக்கு முப்பது வயசு, ஒரு சில பேர் நாற்பது வயசு, ஒரு சில பேர் இருபது வயசாக என்ன பண்றார்கள், இந்த கிறிஸ்துவத்துக்குள் வருகிறார்கள். ஆனால் அவர்கள் எட்டாம் நாளிலே பாருங்கள், அவர்கள் வேற ஒரு காரியத்தில் இருந்திருக்கலாம். ஆனால் சபைக்கு தேவனை அறி தெரிந்து கொண்டு அறிந்து கொண்டு வருகின்ற பொழுது அவர்கள் வாலிபராக, ஒரு குமாரத்தியாக அல்லது ஒரு நாற்பது வயது போல அவர்கள் இந்த செய்திக்குள்ள இந்த வார்த்தைக்குள்ள வந்திருக்கலாம். ஆனால் அப்படிப்பட்ட பிள்ளைகளுக்கு தேவன் இன்றைக்கு விருத்த சேதனம் என்பது பரிசுத்தாவியாக தேவன் தந்திருக்கின்றார். எட்டாம் நாள் என்பது என்ன? அந்த பரிசுத்தாவியை நீங்கள் பெற்றுக்கொள்கின்ற பொழுது மரணமே இல்லாத நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்வதுதான் ஏழுக்கு அப்புறம் முதல் நாளாகி எட்டாம் நாளுக்கு தேவன் பரலோகத்துக்கு தேவன் உங்களை முத்திரை போடுகின்றார். ஆபிரகாம் நாட்களிலே ஆபிரகாமினாலே மாம்சத்தில் பெற்றெடுக்கப்பட்ட பிள்ளைகளுக்கு தேவன் விருத்தசேதனம் சொல்லக்கூடிய நுனித்தோலை வெட்டுவது ஆபிரகாமுடைய சந்ததிக்கும் பழைய ஏற்பாட்டின் நாட்களிலே கர்த்தருடைய ஜனத்துக்கும் அது அடையாளமாக இருந்தது. ஆனால் இந்த கடைசி நாட்களிலே தேவன் உலக ஜனங்கள் எல்லாம் பாருங்கள், வெவ்வேறு இன மக்களை வெவ்வேறு இனம் இன பெண்கள் திருமணம் பண்ணிக்கொள்கின்ற பொழுது நோவாவை நாட்களில் நடந்தது போலவே பாருங்கள், இன்றைக்கும் பெண் கொடுத்து பெண் எடுத்து விட்டார்கள். அதலால் யார் யாரு எந்தெந்த வம்சம் என்றும் யாருக்கும் ஒன்றுமே தெரியாமல் இருப்பதனாலே தேவன் இன்றைக்கு கொடுக்கப்பட்ட வாக்குத்தத்தத்தை பார்ப்பீர் என்றால் பரிசுத்தாவியே முத்திரையாக தேவன் தந்திருக்கின்றார். எத்தனை கோடி மக்கள் இருந்தாலுமே கர்த்தருடைய முன்குறிக்கப்பட்ட பிள்ளைகளுக்கு தேவன் மீட்கப்படும் நாளுக்கென்று கொடுக்கப்படுகிற பரிசுத்தாவிதான் இன்றைக்கு முத்திரையாக இருக்கிறது. அப்ப அந்த பரிசுத்தாவி தேவன் எதற்கு தருகின்றார்? பூமியில வாழ்வதற்கா? இல்லை, உங்களை பூமியிலிருந்து எடுக்கப்பட்டு நித்தியத்துக்கு கொண்டு போய் ஆபிரகாமுடைய சந்ததியை போல வானத்தின் நட்சத்திரங்களைப் போல நம்ம இந்த கடைசி நாட்கள் தேவன் ஜொலிக்க வைக்கின்றார்.
அப்ப இன்றைக்கு பரிசுத்தாவி பெறாத பிள்ளைகள் நித்திய ஜீவனை பெற முடியாது. பரிசுத்தாவியை பெறாத பிள்ளைகள் இன்றைக்கு பாருங்கள் தேவனை காண முடியாது. பரிசுத்தாவி பெறாத பிள்ளைகள் இன்றைக்கு தேவனுடைய ஜனங்கள் அல்ல என்று தேவன் சொல்லுகின்றார். சபைக்கு செல்லலாம், ஞானஸ்நானத்தை பெற்றுக்கொள்ளலாம், ராபோஜனத்தை பெற்றுக்கொள்ளலாம், பூமிக்கு ஒரு காரியத்துக்காக நீங்கள் மற்றவர்களுக்கு உதவி செய்யலாம், சாப்பாடு இல்லாத பிள்ளைகளுக்கு சாப்பாடு தருகலாம், துணி இல்லாத பிள்ளைகளுக்கு நீங்கள் துணியை கொடுக்கலாம், உங்களுடைய சொத்து சுகங்களை எல்லாத்தையும் எடுத்து கர்த்தருடைய ஆலயத்துக்கு நீங்கள் கொடுக்கலாம். அதெல்லாம் பூமிக்கு தான் நல்லது. அதெல்லாம் பூமியில் இருக்கிற சகோதர சகோதரிகள் தான் உங்களை வாழ்த்துவார்கள், உங்களுக்கு நன்றி சொல்லி உங்களை பெருமை பாராட்டுவார்கள். ஆனால் இந்த பூமியில் செய்கிற கிரியைகளுக்கும் பரலோகத்துக்கும் சம்பந்தமே கிடையாது. உலக தோற்றத்துக்கு முன்பாக தேவன் உங்களை மீட்டுக்கொள்ள வேண்டும் என்று மீட்கப்படும் நாளுக்கென்று எடுக்கப்படுதலுக்கென்று உங்களுக்கு தேவன் பரிசுத்தாவியாகிய இந்த முத்திரைய தேவன் எட்டாம் நாளுக்காக உங்களை தேவன் பிரதிஷ்டை செய்திருக்க வேண்டும். ஆனால் இன்றைக்கு சபை ஸ்தாபனம் என்ன செய்து விட்டது? பரிசுத்தாவியை வெளியே தள்ளிவிட்டது. அவர் லவோதிக்கேயா சபையில் நின்று கொண்டு கதவை தட்டுகின்றார். ஒருவன் கதவை திறந்தால் அவனிடத்தில் நான் போஜனம் பானம் வந்திருக்கிறேன் என்று தேவன் லவோதிக்கேயா சபையின் கதவை தட்டினார். ஒருவனும் கதவை திறக்கவில்லை. ஏனென்றால் எல்லாம் எங்கே சென்று விட்டார்கள்? சபை ஸ்தாபன கோட்பாடுகளுக்குள்ளும் மனித ஞானத்துக்குள்ளும் பாரம்பரிய சென்று இருப்பதனாலே கர்த்தர் அவர்களை எட்டாம் நாளுக்கென்று பிரதிஷ்டை செய்வதற்காக பரிசுத்தாவியை தருவதாக தேவன் தன்னுடைய முன்குறிக்கப்பட்ட பிள்ளைகளுக்கு தேவன் வாக்குத்தத்தம் செய்திருக்கின்றார். ஆனால் இன்றைக்கு ஜனங்களோ சபை ஸ்தாபனத்துக்குள் சென்று கர்த்தருடைய வார்த்தையை புறக்கணிக்கிற உபதேசத்துக்குள் இருப்பதனாலே பாருங்கள், அநேக ஜனங்கள் இன்றைக்கு பரிசுத்தாவியை பெறுவதற்கு பதிலாக ஆவிக்குரிய வரங்களாகிய அந்நிய பாஷை பேசுதல், வியாக்கானம் உரைத்தல் என்ன சொல்லக்கூடிய அனாயிட்டிங்கை எடுத்துக்கொண்டு இதுதான் பரிசுத்தாவி என்று அவர்கள் நினைத்துக்கொண்டு சபை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். யோவான் பதிமூணா பதினாறாம் அதிகாரம் பதிமூன்று சொல்லுகிறது, பரிசுத்தாவி என்பது என்ன? சத்திய ஆவி உங்களுக்குள் வருகின்ற பொழுது அவர் உங்களை சத்தியத்துக்குள் வழிநடத்துவார், சகல சத்தியத்துக்குள்ளும் உங்களை வழிநடத்துவார் என்று வேதம் போதிக்கிறது. பேதுருவிடத்திலே தேவன் உலகத் தோற்றத்துக்கு முன்பாக முன்குறிக்கப்பட்ட பேதுருவிடத்திலே தேவன் தன் ஆவியை ஊற்றப்பட்டு மாம்சத்தில் வெளிப்பட்ட மனிதனாகிய இயேசு பேதுருவை என்னை யார் என்று சொல்கிறார் என்று கேட்கின்ற பொழுது ஆண்டவரே, நீர் ஜீவனுள்ள தேவனுடைய குமாரன் கிறிஸ்து என்று சொல்லுகின்ற வேளையிலே இயேசு கிறிஸ்து பேதுருவை பார்த்து, இரத்தமும் மாம்சமும் வெளிப்படுத்தவில்லை, பரலோகத்தில் இருக்கிற என் பரிசுத்தாவிதான் உனக்குள் வாசம் செய்து உனக்குள் இருந்து கொண்டு நான் யார் என்பதை உனக்கு வெளிப்படுத்தி காண்பித்தது. அதுதான் பரிசுத்தாவி. இன்றைக்கு மாம்சத்தில் வெளிப்பட்ட இயேசு கிறிஸ்துவாகிய, மாம்சத்தில் வெளிப்பட்ட தேவனாகிய இன்றைக்கு அவர் எப்படி இருக்கின்றார் என்பதை உங்களுக்கு வெளிப்படுத்தி காண்பிப்பதுதான் இன்றைக்கு மீட்கப்படும் நாளுக்கென்று எட்டாம் நாளாகிய அந்த நித்தியத்துக்காக தேவன் உங்களை ஆபிரகாமுடைய சந்ததிக்கு எப்படி எட்டாம் நாளிலே பிரதிஷ்டை செய்தாரோ அதே போல இன்றைக்கு ஆபிரகாமுடைய ராஜரீக சந்ததிக்கு இந்த பரிசுத்தாவிதான் இன்றைக்கு பிரதிஷ்டை செய்ய வேண்டும். நாம் எங்கே இருக்கின்றோம்? எந்த வார்த்தையில் ஜீவித்துக் கொண்டிருக்கின்றோம்? எந்த வெளிச்சத்தின் கீழ் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம்? சபை ஸ்தாபன கோட்பாடுக்குள்ளேயா? பாருங்கள், எப்படிப்பட்ட ஒரு வார்த்தையை தேவன் இந்த கடைசி நாட்களில் வைத்திருக்கின்றார். ஆபிரகாமின் மூலியமாக தேவன் ஆபிரகாமுடைய மாம்ச சந்ததிக்கு தான் தேவன் விருத்த சேதன அடையாளத்தை கொடுத்தார். ஆனால் இன்றைக்கு ஆபிரகாமுடைய ராஜரீக சந்ததிக்கு தேவன் பரிசுத்தாவி என சொல்லக்கூடிய எட்டாம் நாளாகிய நித்தியத்துக்கு வானத்தின் நட்சத்திரங்களை போல ஜொலிக்கக்கூடிய அந்த நித்தியத்துக்கு தேவன் பரிசுத்தாவி என சொல்லக்கூடிய இந்த அடையாளத்தை இந்த கடைசி நாட்களிலே தான்.